உங்களுக்காக வேலை பார்ப்போம். ஆனா திருட்டு திமுக வந்து உங்க வீட்டு வாசல் கதவை தட்டி ஓட்டு கேட்டா நீங்க அவங்கள தட்டி நாலு வார்த்தை கேளுங்க. உங்க வீட்டுக்கு வர திருடனை கூட நம்புங்க, ஆனா திமுக காரனை நம்பாதீங்க. திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான். சுத்த பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மதத்தை மதிக்காத திமுகவையும் மதவெறி பிடிச்ச பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். நீட்ட ஒழிக்காத திமுகவையும் நம்ம நிம்மதியே ஒழிச்ச பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். ரவுடிய வச்சு மிரட்டுற திமுகவையும் ஈடிய வச்சு மிரட்டுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மூலப்பத்திரம் மோசடி திமுகவையும் தேர்தல் பத்திர மோசடி பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். போலி சமூக நீதி பேசுற திமுகவையும் போலி சனாதனம் பேசுற பாஜகவையும் ஓங்கி அடி.
திரைப்பட நடிகை செல்வி விந்தியா தலைமை கழக பேச்சாளர் இதோ வந்துவிட்டார். டாக்டர் புரட்சி தலைவரின் புகழ், டாக்டர் புரட்சி தலைவரின் புகழ்.
என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி ராமானுஜர் வாழ்ந்த பூமி. ஆழ்வார்களும் முருகனும் சிவனும் பெருமாளும் இப்படி எத்தனையோ கடவுள்கள் நடமாடின பூமி. இன்னைக்கு இந்த தொகுதியில நமக்கு பிரதான எதிரி யாரு? ராமர் என்ன இன்ஜினியரா பாலம் கட்டான்னு கிண்டல் பேசின திமுக காரங்க. நாங்க ராமரை செருப்பால் அடிச்சோம், அதனால எங்களுக்கு ஆட்சி கொடுத்தாங்க மக்கள்னு திமிர் பேச்சு பேசின திமுக காரங்க. நான் எந்த கோவிலா இருந்தாலும் இடிப்பேன், நான் ரோடு போடணும், கமிஷன் அடிக்கணும்னு திமிர் பேசின பெருமை பேசின TR Balu. இன்னைக்கு TR பாலுவுக்கு இந்த தொகுதியில என்ன நிலைமை? தொகுதிக்குள்ள பிரச்சாரத்துக்கு வந்த TR பாலுவை மக்கள் பார்த்து கேட்டாங்களா, TR நீ யாருன்னு? வெள்ளம் வந்தப்போ புயல் வந்தப்போ திரும்பி பார்க்காத ஆளு இந்த தொகுதியோட MP TR Balu.
மழை பெஞ்சா வெள்ளம் வரும், தண்ணி வரும், சாக்கடை தண்ணி வரும், ஏன் முதல்ல கூட வரும். ஆனா திமுக அமைச்சருங்களோ எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ தொகுதியில வந்து மக்களை பார்க்க மாட்டாங்க. ஆனா தேர்தல் வந்தா போதும், 20-25 அமைச்சர்கள் தெரு தெருவா வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக ஓட்டு கேட்பாங்க. ஆரம்பத்துல 2021 தேர்தல் சமயத்துல விடியல் தரோம் விடியல் தரோம்னு திமுக கொடுத்த விளம்பரங்களை நம்பி ஏமாந்த மக்கள் இன்னைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில அவஸ்தப்பட்டு இன்னைக்கு திமுக காரங்க பிரச்சாரத்துக்கு வந்தா ஓட ஓட அடிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. இன்னைக்கு உண்மையான நிலவரம் தமிழ்நாட்டுல எங்க என்ன? ஸ்டாலின் போற இடம், உதயநிதி போற இடம், கனிமொழி போற இடம் எல்லாம் மக்களே தைரியமா கேள்வி கேட்கறாங்க. எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோன்னு சொன்னீங்களே, நகை கடன், கல்வி கடன், பயிர்க்கடன் ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே, இனிமே மாசம் மாசம் இபி பில்லுன்னு சொன்னீங்களே, நீட்டு ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே, மது ஒழிப்புன்னு பேசுனீங்களே, இன்னைக்கு எதுவுமே செய்யலையேன்னு கேள்வி கேட்டு மக்களே இன்னைக்கு தெருவுல இறங்கிட்டாங்க. இந்த திருட்டு திமுகவை இதுக்கு மேல மக்கள் நம்ப மாட்டாங்க. இது நாடாளுமன்ற தேர்தல். மக்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி மக்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம். அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு சபையில இருந்து வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து கீரை வடை சாப்பிட்டு வடை நல்லா இருக்குன்னு சொல்ற டிஆர் பாலு மாதிரி எம்பிக்கள் உங்களுக்கு வேணுமா? இல்ல உங்க உரிமைகளுக்காக உங்க தேவைகளுக்காக குரல் கொடுக்கிற எம்பிக்கள் உங்களுக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. திமுக ஜெயிச்சா என்ன பண்ணும்? காங்கிரஸ்க்கு செம்பு தூக்கும். பிஜேபி ஜெயிச்சா என்ன பண்ணும்? அடுத்த கட்சியில இருந்து ஆளை தூக்கும். இதே நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா எங்களுக்கு காங்கிரஸும் ஒண்ணுதான், பிஜேபியும் ஒண்ணுதான். நாங்க மக்களுக்காக யாரா இருந்தாலும் எதிர்ப்போம். என்னைக்குமே ஆயுதம் அதை உபயோகிக்க தெரிஞ்சவங்க கையில இருக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக ஒரு ஆயுதம் வந்திருக்கு. அதுதான் இந்த தேர்தல் உங்களுக்கான 39 எம்பி சீட்டு. அந்த ஆயுதம் திமுக கையில போனா காங்கிரஸ் கிட்ட அடமானம் வச்சிடுவாங்க. அந்த ஆயுதம் பிஜேபி கிட்ட போனா அந்த ஆயுதத்தாலேயே உங்களை அடிப்பாங்க. உங்க ஓட்டுன்ற வலுவால உருவான அந்த ஆயுதத்தை அதிமுக கிட்ட கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் 4 நாள் பிரச்சாரத்துக்கு வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவம் இருக்க வைப்போம். தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுற அத்தனை விஷயங்களும் உங்களுக்காக நாங்க வாங்கி தருவோம். நாங்க இந்த தேர்தல்ல கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி. யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் மத்தியில யார் அமைச்சாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை பார்க்க வைப்போன்ற ஒரே ஒரு வாக்குறுதி தான் நாங்க கொடுக்கிறோம். எங்களுக்கு மக்கள் சேவையே மகத்தான சேவைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க எங்க தலைவர்கள். மக்களுக்காக மக்கள் இயக்கமா மக்கள் திலகம் ஆரம்பிச்ச இயக்கம் இந்த அதிமுக. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த தலைவியோட இயக்கம் இந்த அதிமுக. துரோகிகளை துரத்தி தமிழக மக்கள் நலனுக்காக பிஜேபி கூட்டணியை உடைச்ச புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட இயக்கம் இந்த அதிமுக. அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி. நிச்சயமா திமுக வேட்பாளர் TR Balu மாதிரி திமிர் புடிச்சுக்கிட்டு நடந்துக்க மாட்டாரு நம்ம வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் பிரேம்குமார் அவர்கள். இவர் டெல்லிக்கு போனாலும் சரி, இந்த தொகுதி மக்களை மறக்காம, இந்த தொகுதி தேவைகளை மறக்காம, உங்களுக்காக இரவு பகல் பார்க்காம அயராம பாடுபடுவாங்க. இவர் ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி, அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி. நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க வீடு நல்லா இருக்கும், நம்ம ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். நாங்க சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம், உங்க ஒற்றை விரலால், உங்க ஓட்டு மூலமா உங்க ஒற்றை விரலால் நீங்க ஓங்கி அடிக்கணும். எதை தெரியுமா? திருட்டு திமுகவையும் திருந்தாத பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். சதிகார திமுகவையும் சர்வாதிகார பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். வாரிசு கட்சி திமுகவையும் வாயிலேயே வடை சுடுற கட்சி பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மதத்தை மதிக்காத திமுகவையும் மதவெறி பிடிச்ச பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். நீட்ட ஒழிக்காத திமுகவையும் நம்ம நிம்மதியே ஒழிச்ச பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். ரவுடிய வச்சு மிரட்டுற திமுகவையும் ஈடிய வச்சு மிரட்டுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். மூலப்பத்திரம் மோசடி திமுகவையும் தேர்தல் பத்திர மோசடி பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். போலி சமூக நீதி பேசுற திமுகவையும் போலி சனாதனம் பேசுற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். கடவுளை மதிக்காத திமுகவையும் காந்தியவே மதிக்காத பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். அதிமுகவை அழிக்க நினைக்கிற திமுகவையும் இந்த நாட்டையே அழிக்க நினைக்கிற பாஜகவையும் ஓங்கி அடிக்கணும். உருப்படாத உதயநிதியும் ஆபத்தான அண்ணாமலையும் பொம்மை முதல்வரையும் பினாமி பிரதமரையும் உங்க ஓட்டால ஒழிச்சு கட்ட உங்க ஒற்றை விரலால் நீங்க ஓங்கி அடிக்கணும். திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. இந்த நாட்டுக்கு ரெண்டு பேரும் தேவை இல்லை. திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக பேசுற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மகன் மனைவி மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். பாஜக பாரத் மாதா கா ஜெய், திமுக ஸ்டாலின் பேட்டாக்கு ஜெய். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ஆபத்தானவங்க. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. இவங்க எல்லாரும் மக்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. 10 வருஷமா பிஜேபி ஆட்சியில இருக்காங்க. 3 வருஷமா திருட்டு திமுக இங்க நம்ம மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்க. மக்களுக்காக என்ன செஞ்சாங்க? 3 வருஷம் ஆச்சா திமுக ஆட்சிக்கு வந்து? 6 லட்சம் கடன், 6 லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்ல திட்டம் ஒன்னாவது கொண்டு வந்திருக்காங்களா? ஒரே ஒரு திட்டம் நல்ல திட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்திருக்கா? அவங்க நல்ல திட்டங்களையும் கொண்டு வரல. அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மா ஆட்சி காலத்துல இருந்த நல்ல திட்டங்கள் எல்லாம் இப்ப நிப்பாட்டிட்டாங்க. எதுக்காக 6 லட்சம் கோடி கடன் வாங்கினாங்க? அவங்க வீட்டு சொத்தை அதிகப்படுத்துறதுக்காக. யோசிச்சு பாருங்க, 3 வருஷத்துல நம்ம வாழ்க்கை ஏதாவது முன்னேறி இருக்கா? ஆனா ஸ்டாலின் குடும்பம் எவ்வளவு முன்னேறி இருக்கு. இன்னைக்கு தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம் கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, அம்மா உணவகத்துல ஏழை மக்களுக்கு சாப்பாடு கிடையாது, எந்த ஒரு நல்ல திட்டமும் கிடையாது. ஆனா திருட்டு திமுக ஆட்சி மக்களை எப்படி ஏமாத்துறாங்க, எப்படி எல்லாம் விளம்பரம் கொடுக்கறாங்க.
இன்னைக்கும் ஒரு விளம்பரம் பார்த்தேன். அந்த விளம்பரத்துல சொல்றாங்க, இந்தியாவை காக்கிறது ஸ்டாலின். ஸ்டாலினை தூக்குறதுக்கே இல்ல மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஒரு 4-5 பாடி கார்டு சேர்ந்து தூக்குனாதான் அவரை ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது. இவர் இந்தியாவை காப்பாத்துவார? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பில்லையா, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பாரா? மக்களை இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. ஸ்டாலின் வாக்கிங்க்கு போறார், நியூஸ். வாக்கிங்கு, ஜிம்மிங்கு, ஜாகிங் எல்லாம் அப்புறம் வரலாம். ஒழுங்கா நடந்து போய் வண்டியில ஏறி உட்கார சொல்லுங்க, அப்புறம் எல்லாம் எல்லாரையும் காப்பாத்துறத பத்தி பேசலாம். ஒரு முதலமைச்சர் மக்களை பார்த்து பிரச்சாரம் பண்ணும்போது என்னன்னு பேசணும். மக்களுக்கான திட்டங்களை சொல்லி, இல்ல அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணும். ஆனா ஸ்டாலின் பேசவே மாட்டேன்றாரு, கையை மட்டும் காமிச்சிட்டு போறாரு. அவர் மகன் உதயநிதி எங்க போனாலும் கல்லை தூக்கிட்டு வர்றாரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு எய்ம்ஸ் ஒரு செங்கலை தூக்கிட்டு வந்தார் உதயநிதி. இப்போ கொஞ்சம் கூட வெக்கம் மானம் இல்லாம அதே செங்கலை தூக்கிட்டு மக்களை வந்து சந்திக்கிறாரு. இந்த 5 வருஷத்துல அவங்க அந்த செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம் கிடைச்சது? இல்ல உதயநிதி தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்து அமைச்சராகி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம் வந்தது? உதயநிதி இந்த மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு? இல்ல இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? உதயநிதியால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஆனா ஊனா செங்கலை மட்டும் தூக்கிட்டு வர்றாரு. செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸிங்க. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். திமுக கட்சிக்காரங்க பண்ற அராஜகங்களை தூக்குறது கஷ்டம். இன்னைக்கு கஞ்சா போதைய வளர்த்து வச்சிருக்காங்களே, அந்த கஞ்சா விற்பனைய தூக்குறது கஷ்டம். நீட்ட ஒழிப்போம் நீட்ட ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்ட ஒழிக்கிறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம செங்கலை தூக்கிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா வந்து பேசுறாரு. ஒண்ணு செங்கலை தூக்குறாரு, இல்லைன்னா ஒரு பழைய போட்டோவை காமிச்சு ஆபாசமா பேசுறாரு. அதிமுக காரங்க கால்ல விழுறாங்க, முட்டி போடுறாங்கன்னு தப்பு தப்பா பேசுறாரு. ஆபாசமா உதயநிதி பேச ஆரம்பிச்ச உடனே சோசியல் மீடியால பேஸ்புக்ல ட்ரெண்டிங்கா இருந்தது சேகர் பாபு துர்கா ஸ்டாலின் கால்ல விழுற வீடியோ தான். அந்த வீடியோவை பார்த்து கொச்சப்படுத்தி பேச எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நாங்க அதிமுக காரங்க, எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும். நாங்க அப்படியெல்லாம் பேச மாட்டோம். பழைய போட்டோ தூக்கிட்டு வர்ற உதயநிதியை நான் கேட்கிறேன், இந்த போட்டோ எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம் தம்பி, நாங்க பார்க்காத போட்டோ ஒண்ணு இருக்கு. உங்க சின்ன பாட்டி ராசாத்தி அம்மாள் இருக்காங்கல்ல, உங்க தாத்தா கருணாநிதியோட பொண்டாட்டி தானே அவங்க. அவங்க கல்யாண போட்டோ நாங்க பார்த்ததில்ல, அவங்க ரிசப்ஷன் போட்டோ நாங்க பார்த்ததில்ல. அந்த போட்டோ எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு காமிச்சா புதுசா இருக்கும், நாங்களும் பார்த்து ரசிப்போம். பேசணுன்றதுக்காக எல்லாம் பேசக்கூடாது. பொய்யான விஷயங்கள் திமுக பேசினா நாங்க திமுக பத்தின அத்தனை உண்மைகளையும் பேசுவோம். உதயநிதியாவது ஒரு போட்டோ தூக்கிட்டு வராரு, நாங்க தூக்கிட்டு வந்த ஆல்பமை தான் தூக்கிட்டு வருவோம். நாங்க என்ன திமுக மாதிரி மானம் கெட்டவங்கன்னு நினைச்சீங்களா? திமுகவை எங்களை பெற்றெடுக்காத அம்மா பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசினாங்கன்னா உடனே மோடியோ ஈடியோ யாரா இருந்தாலும் கவலை இல்லைன்னு பிஜேபி கூட்டணியை உடைச்சவங்க நாங்க. உங்க பாட்டி தயாளம்மால சிபிஐ வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கும் போது காங்கிரஸ்க்கு 63 சீட்டு கொடுத்து அசிங்கப்பட்டவங்க நீங்க. எங்களுக்கு வரலாறு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. உதயநிதிக்கு வேணும்னா அவங்க தாத்தாவோட வரலாறு நான் சொல்றேன். இலங்கை தமிழர்கள் சாவும் போதும் சரி, இல்லை இலங்கையில தமிழக மீனவர்கள் சாவும் போதும் சரி, நடக்காத காலு திறக்காத வாய் உங்க தாத்தாக்கு. உங்க அத்தை தீஹார் ஜெயில இருக்கும் போது வீல் சேர்லயே ஓடி போனாரு டெல்லிக்கு. சோனியா காந்தி முன்னாடி முட்டி போட்டு பாவ மன்னிப்பு கேட்ட கதை எல்லாம் இந்த உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். பேசணும்னு நினைச்சா எல்லாரும் பேசலாம். வார்த்தைங்க கெட்ட வார்த்தைங்க குப்பைங்க மாதிரி கீழே கிடக்கும், அது எல்லாருக்கும் கிடைக்கும். நாய்தான் வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல எல்லாம் போய் வாய் வைக்கும். நம்ம எல்லாம் மனுஷங்க தம்பி, வார்த்தையில தரம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வாய் விட்டுட்டோம்னா நாளைக்கு வருத்தப்படுவோம். இவங்கெல்லாம் அரசியலை பேசுங்க, மக்கள் தேவைகள் பத்தி பேசுங்க, மக்கள் உரிமைகளை பத்தி பேசுங்கன்னு சொன்னா மக்களை திசை திருப்புறதுக்காகவே பேசுறாங்க. மக்கள் தேவைகளை பத்தி பேச வேண்டியது தானே. திமுக ஆட்சி பண்ண தெரியல, ஆட்சி பண்ண உங்களுக்கு வராது, ஏப்பா நீங்க நல்லாட்சி கொடுக்கலன்னு கேட்டா மத்திய அரசாங்கத்து மேல பழிய தூக்கி போடுவாங்க. உதயநிதி பேசுறாரு, நாங்க மக்களுக்கு நல்லதுதான் பண்ணணும்னு நினைச்சோம், ஆனா மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல அதனால செய்யலன்னு பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போடுறாரு. வீரன் மாதிரி நாங்க காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, நீங்க ஏன் தரமாட்டேன்றீங்கன்னு மத்திய அரசாங்கத்தை கேட்கிறாரு. அது என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறாரு. மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம 1 ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல 50 பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, 50 பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அந்த நிதியை வச்சுக்கிட்டு நீங்க மக்களுக்கு நல்ல திட்டங்களை தீட்டலாம் இல்ல, மக்களுக்கு நல்லது செய்யலாம் இல்ல, ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா?
சென்னையில மழை பெஞ்சு புயல் வந்து வெள்ளம் வந்து மக்கள் அவஸ்தைப்பட்டப்போ, மக்கள் கோவப்பட்டப்போ எல்லா ரேஷன் அட்டைக்கும் 6000 ரூபாய் நிவாரணம் தரோம்னு சொன்னாங்க இந்த திருட்டு திமுக. அப்பாவி மக்கள் நம்பி போய் ரேஷன் கடையில நின்னா சக்கரை காட்டுக்கு கிடையாது, வருமான வரி கட்டினா கிடையாதுன்னு பாதி பேரை திருப்பி அனுப்பிச்சாங்க. எல்லா மக்களுக்கும் உதவ வேண்டியது தானே, அதென்ன அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் 1000 ரூபான்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதமடைஞ்ச ஸ்கூலுக்கு வெறும் 2 கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ் கார் ரேஸ்க்கு மட்டும் 40 கோடி நிதி ஒதுக்குறாங்க. அதென்ன உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் 3 லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தராங்க. அதென்ன அவங்க அப்பா வீட்டு காசா? ஒரே கையெழுத்துல நீட்ட ஒழிப்போன்னு மக்களை ஏமாத்தி இன்னைக்கு ஒரு ஆணியும் புடுங்க முடியாம மக்களை ஏமாத்துறதுக்காக 50 லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி ஊர் ஊரா போறாரு உதயநிதி. இது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? இன்னைக்கு EB bill கட்ட, கரண்ட் பில் கட்ட மக்கள் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. கரண்ட் பில் நம்மளால கட்ட முடியல. மக்களுக்காக கரண்ட் பில் கொஞ்சமாவது கம்மி பண்ணலாம் இல்ல, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல பெட்ரோல் விலை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம்னு மக்களை ஏமாத்துனாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம குடிக்கிற பால் விலையே ஏத்திட்டாங்க. கேட்டா இந்த பால் குடிங்க, இந்த பால் குடிக்காதீங்கன்னு சொல்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? நாங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசுலயா பால் குடிக்கிறோம்? மக்களுக்கு விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க. மக்கள் இன்னைக்கு வாழ்றதுக்கே சாப்பிடுறதுக்கே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக வரி குறைக்கலாம் இல்ல, விலை குறைக்கலாம் இல்ல, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? திமுக காரங்க பிரச்சாரத்துக்கு இந்த பக்கமா வந்தா நீங்க எல்லாரும் அவங்க நாக்க புடுங்கிக்கிற மாதிரி 4 கேள்வி கேளுங்க. தமிழ்நாட்டுல எல்லா பக்கமும் மக்கள் இறங்கி தெருவுல தைரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் தயவு செஞ்சு பேசுங்க. உங்க உரிமைகளை காக்கிறதுக்கு, உங்க தேவைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு, நீங்க இழந்த சந்தோஷம் மீண்டும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கோம். நாங்க நிச்சயமா உங்களுக்காக வேலை பார்ப்போம். ஆனா திருட்டு திமுக வந்து உங்க வீட்டு வாசல் கதவை தட்டி ஓட்டு கேட்டா நீங்க அவங்கள தட்டி 4 வார்த்தை கேளுங்க. உங்க வீட்டுக்கு வர திருடனை கூட நம்புங்க, ஆனா திமுக காரனை நம்பாதீங்க. திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட். தயவு செஞ்சு திமுகவை நம்பாதீங்க. விளம்பரங்களை மட்டுமே கொடுத்து பிஜேபி ரோட் ஷோவை மட்டுமே நம்பி இன்னைக்கு பிரச்சாரத்தை பண்றாங்க. ஒன்னு சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபி ரோட் ஷோ இல்ல, தெரு கூத்த நடத்தினாலும் தமிழ்நாட்டுல பிஜேபி எப்பவுமே நோட்டாக்கு தான் சமம். அதை தாண்டி எல்லாம் வர முடியாது. தயவு செஞ்சு நாட்டை காப்பாத்துறதுக்காக, தமிழர்களின் தலைவிதி எழுதுறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஏப்ரல் 19ஆம் தேதி உங்க செல்ல வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் பிரேம்குமார் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.